மொபைல் சர்வீஸ் கற்றுக்கணுன்னாலும் சரி, ஆல்ரெடி எனக்கு கொஞ்சமாக தெரியும், இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்றவங்களுக்கும் சரி, நான் போடுற வீடியோவை கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்போ மொபைலுக்கு தான் நம்ம டிஸ்பிளே மாற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி வேறு ஓப்போக்கெல்லாம் கூட டிஸ்பிளே மாற்றலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70%க்கான மொபைலுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல வீடியோலாம் போட்டுகிட்டே இருப்பேன். கிளியராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக தான் சொல்லித் தருவேன். இந்த ஓப்போ A17 வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மாற்றிருக்காங்க ஆல்ரெடி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சரியாக பேஸ்ட் போட்டு ஒட்ட காணோம், அதனால் பேக் டோரை நம்ம கையிலே எடுத்தாச்சு. இதுக்கு முன்னாடி விவோ மொபைலில் டிஸ்பிளே மாற்றிருப்போம், அதை விட இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து மேலே மட்டும்தான் ஷீல்டு இருக்கும், இது சேர்த்து ஃப்ரேம் மொத்தமாக கழட்டுற மாதிரி இருக்கும். வீடியோவில் கிளியராக தெரியலனா கூட வாய்ஸை வச்சு கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஸ்பீக்கராண்ட இருக்கிற ஸ்க்ரூ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே கேமராவோட இருக்கிற ஸ்க்ரூ மொத்தமே கழட்டிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் எடுக்க முடியும். இதுக்கு வந்து ஃப்ரேம் டைப் வரதுனால அப்படி எடுக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டும் போதும் பேக் டோரும் ஒட்டணும், டிஸ்பிளே ஒட்டணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மொத்த ஸ்க்ரூவும் கழட்டிக்குங்க. கழட்டிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த ஸ்க்ரூவும் கழட்டிருக்கிறீங்களா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃப்ரேமை பிடிச்சி இழுக்கும்போது அந்த கிளாம்ப் உடஞ்சிச்சின்னா திரும்ப உட்காரது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படி உடஞ்சிச்சின்னா கூட பிரச்சனை இல்லை, பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக ஒட்டிக்குங்க. ஸ்க்ரூ மொத்தம் கழட்டியாச்சு. இப்போ சென்டர்லேருந்து நகை கண்ணை வச்சோ இல்லையா ஓப்பனர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள். ஓப்பனர் யூஸ் பண்ணுறது தான் பெட்ரு. நான் வந்து பார்த்திங்கன்னா சிம் ட்ரே கனெக்ட் பண்ணுற இடத்துல நகத்தை வச்சு கழட்டுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் மெலிசாக இருக்கும், அதனால் ஈஸியாக கலண்டு வந்துடும். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு முதல் ட்ரை பண்ணும்போது ஓப்பனர் வச்சே ட்ரை பண்ணுங்கள். சிம் ட்ரே எடுத்துகிட்டு தான் பார்த்துட்டு இழுங்க. நீங்கள் பாட்டுக்கு இழுத்து உடச்சிட போகிறீங்க. உடச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ரேட்டு 250 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் பேப்பர் மாதிரி இருக்குது இல்லையா, ஸ்டிக்கர், அதை பிடிச்சி இழுங்க. அது பேட்ரி கனெக்டர் தான். அது பேட்ரியும் தனியாக இழுத்துன்னு வரும். அது இழுக்கும்போது பார்த்து இழுங்க, போர்டு டேமேஜ் பண்ணாமல் பேட்ரியும் டேமேஜ் ஆகாமல் இழுங்க. இழுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ரி வந்து கொஞ்சம் பபுள்ஸ் ஏறின மாதிரி இருக்கும். அதை டியூசர் வச்சோ இல்லை சதுரமான ஏதாவது ஒரு பொருளை வச்சோ திரும்ப மட்டம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் சரியாக நிற்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஃபுல்லாக மட்டம் பண்ணிக்கோங்க. அந்த பபுள்ஸ் இல்லாத மாதிரி தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. இது பேட்ரி கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் பபுள்ஸ் இருக்கும். நான் அதனால் அப்படியே போட்டு கொடுத்துட்டு போகிறேன். அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க பேட்ரி சரியாக நிற்காதுன்னு சொல்லிவிட்டு. இது இன்னொரு டைம் மாற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியும் சேர்த்து மாற்றுற மாதிரி இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே கனெக்டர் ரிமூவ் பண்ணிவிடுவோம். டிஸ்பிளே எடுத்து போட்டுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் வந்து க்ளீனாக தொடச்சிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரேமுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணுறோமோ அந்தளவுக்கு ஃபிக்ஸிங் வந்து நல்லாயிருக்கும். நம்ம டிஸ்பிளே ஒட்டுறதே தெரியாத அளவுக்கு நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க.
இந்த மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பட்டனும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஆன் ஆஃப் பட்டனும் ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் டவுன் பட்டன் ரெண்டுமே போயிட்டுருக்குது. இவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதையும் சேர்த்து மாற்றிடலாம். இது மாற்றுறது ரொம்ப ஈஸி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் மாற்றுறது எப்படின்னு தனியாக கூட ஒரு வீடியோ போட்டுறேன். நீங்கள் தெரியாதவங்க இதுலேயும் தெரிஞ்சுக்கங்க. ஜஸ்ட் அந்த ஸ்டிப்பை மட்டும் ஒரு டியூசர் வச்சு இழுத்து வெளியே போட்டுருங்க. இது தேவையில்லை, இது போயிட்டுது நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசு நம்மளுக்கு 70 ரூபாயில் கிடைக்குது, 100 ரூபாயில் கிடைக்குது, 50 ரூபாயிலையும் கிடைக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுலேயே ஸ்டிக்கர் இருக்கும். ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ண வேண்டியது தான். இந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைண்ட் அவுட்டாக இருக்கும். அதனால் பார்த்து செயல்படுங்க. இல்லைன்னா அந்த பட்டன் எகிரிச்சுன்னா வேஸ்ட்டு தான் மொத்தமாகவே. டியூசர் வச்சு லைட்டாக எடுங்க. இல்லை உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் கையிலே கூட எடுத்து போட்டுடலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் அழுத்தி பிடிச்சின்னு இழுக்கும்போது பேக்கில் இருக்கிற அந்த பட்டன் எகிரிச்சுன்னா வேஸ்ட்டு தான். இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இது லோக்கல்ன்றதுனால சீக்கிரமே போயிடும். நீங்கள் ஒரிஜினல் வாங்கி போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டிக்கர் மட்டுமே ரிமூவ் பண்ணிட்டு ஓட்டுங்க. நீங்கள் பேஸ்ட்டு போட்டு ஓட்டினீங்கன்னா சென்டர் ஃப்ரேமில் டச் ஆகும். ஃப்ரேம்லேயும் சேர்த்து ஒட்டிக்கிச்சுன்னா உங்களுக்கு ஆன் ஆஃப் சரியாக வேலை செய்யாது. அதனால் இந்த ஸ்டிக்கர்லேயே முடிஞ்ச அளவுக்கு கிளியராக ஒட்டிவிடுங்க ஒரே டைமில். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டாட் மாதிரி இருக்கும். அந்த ஆன் ஆஃப் பட்டனுக்கும் வால்யூம் பட்டன் பவர் பட்டனுக்கு இடையில ஒரு சின்ன டாட் இருக்கும். அந்த டாட்டுக்கு பக்கத்தில் கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. போர்டில் ஓட்டும் போது பிரச்சனை இல்லை. அங்கே அதுக்கான கேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. சென்டர் ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் போய் அந்த கரெக்டாக அந்த ஸ்டாண்டில் உக்காந்துக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு போர்டு ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பு கீழே உட்கார வைக்கணும். அது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வைங்க. நீங்கள் உட்கார வைக்கிறது சரியில்லாமல் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிங்கன்னா நெட்வொர்க் சரியாக வராது. நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து பேக் டோரில் பாருங்கள், சின்ன சின்னதாக டாட் வச்சுருப்பாங்க. இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டில் இருக்கிற அந்த கம்பி போய் அந்த மேலே இருக்கிற டச் பண்ணால் தான் நெட்வொர்க் கிளியராக வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் அப்படி தெரிலன்னா ஷேக் ஆகுதான்னு பாருங்கள். மதர் போர்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன் சைடு கை வச்சு அழுத்துனா ஷேக் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி ஆகாமல் இருந்துச்சுன்னா ஓகே தான். இப்போ நம்ம டிஸ்பிளே குவாலிட்டி எப்படி இருக்குதுன்றது செக் பண்ணிக்கலாம். நார்மல் டிஸ்பிளே தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது பழைய மாடல்ன்றதுக்காக நார்மல் டிஸ்பிளே போடுங்க, இந்த ஒரு டைம் யூஸ் ஆனால் போதும்னு சொன்னாங்க. நம்ம நார்மல் டிஸ்பிளே போட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வால்யூம் பட்டனுக்கு செக் பண்ணிக்கலாம், கிளியராக ஒர்க் ஆகுதான்னு. ஓகே தான், டிஸ்பிளேவும் ஓகே தான். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு டிஸ்பிளே நல்ல டிஸ்பிளே போட்டுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிஸ்பிளே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைட்டான இருக்கிற பேண்ட்டில் போட்டு கீழே உட்காந்திங்கன்னா கூட அந்த டைட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஒயிட் ஆகிடும். சும்மா ஒரு டைம் கீழே வந்துச்சுன்னா கூட வேலை செய்யாமல் போய்டும். இப்போ டிஸ்பிளேக்கு பேக் சைடில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை எடுத்துடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப்லேயும் இருக்கும். அந்த ஸ்டிப்பில் இருக்கிற ஸ்டிக்கரையும் எடுத்துக்கோங்க. இது எடுத்திங்கன்னா போர்டில் உட்காரும்போது அந்த ஸ்டிப்பு போய் போர்டில் ஒட்டும். அதுக்காக தான் அந்த ஸ்டிக்கர் கொடுக்குறது.
இந்த ஸ்டிப் ஓட்டும்போது கொஞ்சம் நல்லா இழுத்து ஓட்டுங்க. அப்போ தான் வந்து தூக்காமல் இருக்கும் டிஸ்பிளே. இல்லைன்னா கொஞ்சம் தூக்குற மாதிரி தெரியும். அதுக்காக தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. பேஸ்ட் எடுத்து ஃப்ரேமில் போட்டுக்குங்க. ஒரு சிலர் டபுள் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க, அது சரியாக நிற்கிறது இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் போடுறது தான் பெட்ரு. சர்வீஸ் சென்டரில் வச்சுன்னு இருக்கிற டபுள் டேப் வந்து அது பெட்டராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அது நம்மளுக்கு கிடைக்காது சேட்டு கடைங்களில். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டும் போடுறோம், டபுள் டேப்பும் போடுறோம். பேஸ்ட் போடும்போது ஓரளவுக்கான மீடியமான பேஸ்ட்டே போடுங்க. ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா சென்டர் ஃப்ரேமில் போய் இறங்கிடும். நீங்கள் இப்போ அதிகமாக போட்டு டிஸ்பிளே வச்சு அமுத்தும் போது கீழே ஃப்ரேமில் போயிடும். ஃப்ரேமில் போகும்போது டிஸ்பிளே ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஃப்ரீனஸ் இல்லாமல். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் கொஞ்சம் லைட்டாக பெண்டாக இருந்துச்சுன்னா கூட அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகணும் டிஸ்பிளே. டிஸ்பிளே ஃபிக்ஸடாக உட்காந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சும்மா தொட்ட உடனே வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம செக் பண்ணியாச்சு. பேஸ்ட் போட்டு பேட்ரி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரேடியாக மொத்தமாக போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக பண்ண முடியாது. இப்போ நான் ஃப்ரேம் போடுறதுக்கு லேட் ஆகுதுன்றதுக்காக நான் ஃப்ரேம் மட்டும் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன்னா திரும்ப இன்னொரு டைம் கழட்டி இன்னொரு டைம் பேக் டோருக்காக பேஸ்ட் போடணும். அதே நான் ஒரேடியாக டிஸ்பிளேக்கு பேக் டோருக்கு எல்லாமே ஸ்க்ரூ போட்டு பேஸ்ட் போட்டேன்னா ஒரேடியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சென்டர் ஃப்ரேம் நல்லா உக்காந்துருச்சான்னு எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்குவோம். எல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ்டாக இருந்துச்சுன்னா உடனே நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். மொத்தமே ஸ்க்ரூ போட்டு ஒரேடியாக பேஸ்ட் போட்டு ஒரேடியாக ரப்பர் பேண்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. இப்போ நம்ம ஆன் ஆஃப் பட்டனும் சரியாக இருக்கான்னு இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம். பேட்ரி கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபோன் தூக்கலாக தெரியுது. பேக் டோர் சரியாக ஒட்டாது. பேக் டோர் சரியாக ஒட்டாத இடத்துல கொஞ்சம் அதிகமான பேஸ்ட் போட்டு விட்டிங்கன்னா பேக் டோருக்கும் போர்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டே கவர் பண்ணி கொடுத்துரும், கேப் இல்லாமல். அதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ டிஸ்பிளே பழைய டிஸ்பிளேயில் ஸ்க்ரூ டைட் பண்ணுறது வேறு, இப்போ புது டிஸ்பிளேயில் ஸ்க்ரூ டைட் பண்ணுறது வேறு. எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் கொஞ்சம் அழுத்தி டைட் வச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேவை போய் டச் பண்ணும் நம்ம அதை டைட் பண்ணுற ஸ்க்ரூ. அதனால் டிஸ்பிளே டக்கு டக்குன்னு லைன் விழுந்துடும். கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் இந்த பாயிண்ட்டை நான் கொஞ்சம் நல்லாவே சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அது. நம்ம போகிறது எல்லாம் லோக்கல் டிஸ்பிளே தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ டைட் வந்து ஒரு நூல் அளவுக்கு போய் அதில் டச் பண்ணி டைட் ஆயிடுச்சுன்னா கூட டக்கு டக்குன்னு லைன் விழுந்துடும். அதனால தான் சொல்கிறேன். ஸ்க்ரூ எல்லாம் ஒரு 80% டைட் விழுந்துச்சுனாவே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த மதர் போர்டும் மேலே இருக்கிற ஃப்ரேம்லாம் டைட்டாக இருக்கிறதுக்காக தான், அதுக்காக தான் டைட் பண்ணுறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ரெண்டு ஸ்க்ரூ இல்லைன்னா தேடி போடாதீங்க, வேறு ஸ்க்ரூ மாற்றி போடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்க்ரூ நீட்டாக இருக்கும், ஒரு ஸ்க்ரூ மட்டமாக இருக்கும். நீங்கள் மாற்றி மாற்றி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நீட்டாக போய் உள்ளே டச் பண்ணும், இல்லைன்னா உள்ளே போகாமல் நிற்கும். அதுக்காக தான் ஒரு சில ஸ்க்ரூ இல்லைன்னா விட்டுருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஸ்பீக்கர் ஆண்ட போடுற ஸ்க்ரூ கொஞ்சம் கட்டாயம் போட வேண்டியது தான். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார்ஜர் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னும் போர்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். நம்ம அடிக்கடி சார்ஜர் போட்டு எடுக்கும்போது அந்த இடத்துல லூஸாக இருந்துச்சுன்னா அந்த சார்ஜர் பின் வந்து சீக்கிரமாக போயிடும். அதே டைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம சார்ஜர் பிடிங்கி பிடிங்கி சொருவும் போது கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு போயிட்டு வந்துடும். அதனால் அந்த சார்ஜரிங் பின்னாண்ட சிசி போர்டாண்ட ஒரு 2 ஸ்க்ரூ கரெக்டாக வரும். அந்த சார்ஜர் போகிறதுக்கு லெஃப்ட்டு ரைட் 2 இருக்கும், அதை கட்டாயமாக போட்டுக்குங்க. இப்போ நான் டைட் பண்ணிட்டுருக்கிறது லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஸ்க்ரூ தான், அதை கொஞ்சம் கட்டாயமாக பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்க்ரூ மாற்றி போடுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டைட் ஆகலை. அந்த ஸ்க்ரூ நான் எந்த இடத்துல எடுத்துன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பேஸ்ட் வந்து ஆறிடும். அந்த ஸ்க்ரூ எடுத்து போட்டு பேஸ்ட் போட்டு பேக் டோர் ஒட்டிக்கலாம். இதிலே கண்ணாடி பேக் டோர் வரும், இதில் பிளாஸ்டிக்லேயும் பேக் டோர் வரும். கண்ணாடியில் வந்துச்சுன்னா தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பேஸ்ட் போட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா சும்மா கீழே விழும்போது டக்குன்னு எகிரிடும். அதே பிளாஸ்டிக்னா பரவாயில்ல, நம்ம எந்த அளவுக்கு பேஸ்ட் போட்டு எந்த அளவுக்கு ரப்பர் பேண்ட் போட்டாலும் வளைவு நெளிவோடு போய் உட்காந்துக்கும். இதில் அதிகமாகவே பேஸ்ட் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல டைட் பிடிச்சிச்சினாலும் போதும், மேலே கீழே லெஃப்ட்டு ரைட்டு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிச்சின்னா கூட பேக் டோர் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இந்த ஃபோனுக்கெலாம் வாட்டர் ப்ரூஃப்லாம் எதுவும் கிடையாது. அதனால் இது வேறு வழி கிடையாது, நம்ம சேஃபாக தான் வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் டோர் போட்டு ஒட்டியாச்சு. 1000 ரூபா கொடுத்து டிஸ்பிளே மாற்றுறோம், 50 ரூபா கொடுத்து டெம்பர் மாற்றுறதுல தப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஃப்ரீயாக தான் மாற்றி தருவோம் டெம்பர் கிளாஸ்லாம். டிஸ்பிளே மாற்றுறவங்களுக்கு டெம்பர் ஃப்ரீயாக போட்டு தருவேன். ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். ரப்பர் பேண்டை ஒரே ஒரு கரெக்டான ஆங்கிளில் வச்சு போடுங்க. ஒரு இடத்துல டைட்டாகவும் ஒரு இடத்துல லூஸாகவும் இருக்கிற மாதிரி போடாதீங்க. மேலேருந்து கீழே 2, இந்த சைடில் கீழேருந்து மேலே வரைக்கும் 3, 5 5 போட்டால் போதும். ரொம்ப ப்ரெஷர் பண்ணாமல் போடுங்க. பேக் டோர் பேஸ்ட் காயறதுக்குள்ளே பேக் டோர்லாம் பக்காவாக உட்காந்துருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் காஞ்சதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ரிமூவ் பண்ணி போடாதீங்க. ஏன்னா டிஸ்பிளே மாற்றுறதுன்றது ஒரு
உடஞ்ச கையை ஒட்ட வைக்கிற மாதிரி தான். அதனால் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். என்ன இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான்.